சூரிய பகவானுடைய இந்த ரதம் என்ன மாதிரி இருக்கு? நல்லூரானை வியப்பாக பார்த்து கா very good.
Very good, very good,
I I will try.
ஏன் கணக்கு ஏழு குதிரைகள் அந்த பாய்ந்து ஓடுவது போல.
ட்ரீட்மெண்ட் நடக்குது, கேன்சர்.
விதிமுறைகள், அதாவது எங்களுடைய ஆலயத்துக்கான விதிமுறைகள் எல்லாமே யார் வந்தாலும் பத்தொன்பது நாள் காலை திருவிழா எப்படி இருக்கின்றதா வெளிப்புறம் கொண்டு வர அந்த சக்கரத்தையும் சுழட்டி கொண்டு வர குவிக்கப்படும் போலீஸ் உத்தியோகத்தர் பாதுகாப்பு.
மிக்க நன்றி. முருகன் துணை.
இந்த அம்மா பாதுகாவலர் சிலைக்கு மேல
අසනීපයකින්.
காவடி ஆடுற காட்சியை கண்டு பிரமித்து
வருடந்தோறும் சூரிய பகவானை வீதி வலம்.
மண்டபப்படிகள் குழந்தை காவடி எடுத்துக்கொண்டு போற அந்த உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் இன்றைய தினம் எங்களுடைய வரலாற்று சிறப்புமிக்க nallur ஆலயத்துக்கு முன்பாகத்தான் நிற்கிறோம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மகோத்சவத்தின பத்தொன்பதாம் நாள் காலை திருவிழா எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த காலையில் வந்து காணொலி பதிவு செய்தது உண்மையாகவே ஒரு மகிழ்ச்சியாகவும் பார்க்க அவ்வளவு இனிமையாக இருக்குது. இந்த காலை பொழுது நல்லூராண்டிய வெளி வீதியை பார்க்கும்போது இன்றைய தினம் நடக்க போகிற இந்த திருவிழா, இந்த பூசையானது சூரிய உற்சவம் என பெயர்படும். இந்த சூரிய பகவான் தனது மனைவிமாருடன் வெளியில் வந்து எங்களோட வெளி உலாவார இந்த வீதி, அதாவது வீதியில் வெளி உலாவார காட்சியை தான் காணொலியாக பதிவு செய்யப்படும். இந்த சூரிய உற்சவம் என்றா என்ன, இந்த சூரிய உற்சவம் நல்லூரில் எப்படி இடம்பெற போகுது, என்னென்ன மாதிரியான வாகனத்தில் வெளியில் வரப்போகிறோம், அதோட வாகனம்னு சொல்கிறது ரதத்தில் வரப்போகிறார். கிட்டத்தட்ட எங்களுடைய தேர் மாதிரியான ஒரு அமைப்புடைய வாகனத்தில் தான் சூரிய பகவான் வெளியில் வரப்போகிறார். இந்த சூரியோற்சவம் என்னத்துக்கு இடம்பெறது, இது சம்பந்தமான வரலாறுகள், அதை பற்றி தான் இந்த காணொலி ஊடாக பார்க்க போகிறோம். வாங்க காணொலிகளை போகலாம். ராஜகோபுரம் இருக்கிற முன் வாசல்ல சப்பரம் இருக்கு. இந்த சப்பரத்துக்கு அருகாம பாருங்க, முருகனுடைய மயில், முருகனுடைய உருவத்தை மணல்ல செதுக்கியிருக்கிறாங்க. அந்த காட்சியும் பார்க்க உண்மையாக அழகா இருக்கு. அதோட இந்த இடத்துல இருந்து நான் எங்களுடைய ராஜகோபுரத்தை அழகை காட்டுறேன் பாருங்க. சரியாக நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் ஆகின்றது. பாருங்க, அந்த கோபுரத்துல நேரம் நீங்க பார்க்கலாம். இந்த நேரத்துல சூரியன் உதிக்கிற நேரத்துல அந்த கோபுரத்துல சூரிய ஒளி படுற காட்சி உண்மையாவே அவ்வளவு அழகாக இருக்குது. இந்த காட்சியை பாருங்க. பாருங்க, இந்த கால வேளையில எவ்வளவு பக்தர்கள் வந்து நிற்கிறாங்க பாருங்க. அவ்வளவு மோட்டார் பைக் வந்து நிற்குது. அதோட நாங்கள் இப்போ போகிற இடம், அதாவது போகிற வாசல் கிட்டத்தட்ட வடக்கு வாசல் ஊடாக தான் போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வடக்கு வாசல் கோபுரத்தை தான் பார்க்குறீங்க. பாருங்க, சரியாக நேரம் ஆறு மணி ஒன்பது நிமிடம் ஆகின்றது. இந்த கால வேளையை உண்மையாகவே இந்த காணொளி பதிவு செய்ய எனக்கு அவ்வளவு மட்டில்லாத மகிழ்ச்சியாக இருக்குது. என்ன காரணம்னா, பக்தர்கள் எல்லாருமே பாருங்க தங்களுடைய நேர்த்திக்கடன் நிறைவு செய்த அந்த காட்சியும் பார்க்கலாம். அதோட இப்போவும் பக்தர்கள் வந்து கொண்டு இருக்கிற அந்த காட்சியும் நீங்கள் பார்க்கலாம். அதிகால வேளையில கோயிலுக்கு வர சந்தோஷம் இருக்கலாம். நான் அதிகால காணொளி முதலும் பதிவு செய்திருக்கிறேன். ஆனால் இது கொஞ்சம் இன்னும் நேரம் முந்தைய நேரத்தில் பதிவு செய்கிற காணொலியாக இருக்கும். பக்தர்களும் பிரதட்சணை செய்துட்டு போகிற காட்சி தான் இது. அதோட இந்த நேரம் இந்த வடக்கு புற முன் கோபுரத்தில் இருக்கிற பக்தர்களையும் இதோட கிழக்கு புறத்தில் இருக்கிற பக்தர்களையும் நாங்கள் பார்க்கலாம். பாருங்க, சரியாக நான் இப்போ நிற்கிற இடம் எங்களுடைய கிழக்கு புற வாசல் முன்பாகத்தான் நிற்கிறேன். இந்த நேரம் பாருங்க, பக்தர்கள் எல்லாருமே நிறைய பக்தர்கள் நின்று எங்களுடைய முருகனை தரிசிக்கிற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. அதே நேரம் நான் உங்களுக்கு முதல் முறை காணொலியில் பதிவு செய்திருப்பேன். பாருங்க, இந்த இடங்கள்ல பிரதட்சை, அதாவது எங்களுடைய நேர்த்திக்கடனை முடிவு பெற்றதுக்கு பிறகு இதில் ஒரு தாமரை வடிவிலான ஒரு உருவம் ஒன்று இருக்கும். அதை தொட்டு கும்பிட்டுட்டு இதில் இருக்கிற இந்த செங்கோலில் இருக்கிற இந்த மணியை அடிச்சுட்டு தான் போவாங்க. நீங்கள் அந்த காட்சியும் பார்க்கலாம். அதிகளவான பக்தர்கள் தங்களுடைய நேர்த்தி கடனை நிறைவு செய்த காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. உண்மையாகவே நான் இந்த நேரம் அவ்வளோ மட்டும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இந்த காலை நேரங்களில் பாருங்க, அதோட கோயிலுக்குள்ளே பூசைகள் இடம்பெற்று கொண்டிருக்கிற காட்சியும் அதோட பக்தர்கள் வெளியில் வர காட்சியும் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இடத்துல பாருங்க, நிறைய பெண்கள் பால் குடம் ஏந்திட்டு வர அந்த காட்சியை பாருங்க. இந்த நேரம் உண்மையாகவே பாருங்க, பார்க்க அந்த காட்சியானது அழகாக இருக்குது. அதாவது இது பெண்கள் செய்கிற நேர்த்தி கடன் பாருங்க, அதிகளவான பெண்கள் பால் குடம் ஏந்திட்டு வர அந்த காட்சி தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த அம்மா பாருங்க, கோயில் முன்புறத்துல நின்று பக்தி பூர்வமாக அந்த முருகனை வழிபடுற அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த பத்தொன்பதாம் நாள் கால திருவிழாவுக்கு பாருங்க, அதிகளவான போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்திருக்கிறதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, தொடர்ந்து வந்து எங்களுடைய நல்லூரானை வியப்பாக பார்த்து காணொளி பதிவு செய்கிற போலீஸ் உத்தியோகத்தர் எங்களுடைய நல்லூரானுடைய அழகை பார்த்து வியப்பாக காணொளி ஒன்றை பதிவு செய்கிறார். அதோட தொடர்ந்து பாருங்க, கோயில் முழுவதுமாக பக்தர்களும் நிற்கிறாங்க. தொடர்ந்து அதிகளவான போலீஸ் உத்தியோகத்தர் பாதுகாப்புக்காக வந்து நிற்கிற காட்சியும் நீங்கள் பார்க்கலாம். பாருங்க, சரியாக நேரம் ஏழு மணி ஏழு நிமிடங்கள் ஆகின்றது. சூரிய பகவான் உள்புறம் உலா வர அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த இடத்துல நிற்கிறாங்க பாருங்க, இவங்க தமிழ் பேசுகிறவங்க, இவங்க எங்களுடைய புறமொழி சிங்களம் பேசுகிறவங்க, இவங்களோட கதைப்பம். ஆமாம், வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
நான் நிலா.
உங்களோட பேர்?
Uh, my பேர் ஹேமாலி.
Hemali. Where from?
Uh, Matara from.
Matara. Johnny?
Sajini.
You from?
Matara.
Matara. இந்த nallur ஆலயத்தை பற்றி உங்களுக்கு வந்த சந்தோஷம், இந்த nallur ஆலயம் எப்படி இருக்குது?
மிக அழகாக இருக்குது, தெய்வீகமாக இருக்குது.
ம்
இந்த
கோயிலுக்கு உள்ளே போயிட்டு வந்ததுக்கு பிறகு வேறொரு கோயிலோட ஒப்படைக்கக்கூடிய nallur பிரமிப்பு என்ன மாதிரி இருக்குது?
வேறு கோயில்களோட ஒப்பிட இயலாது, அந்த அளவுக்கு பிரமிப்பாக இருக்குது.
உள்ள போய் எல்லாம் முருகனை பார்த்துட்டு வந்துட்டீங்களா?
ம்.
இந்த இந்த இடத்துல நீ கேட்க என்ன உணர்றீங்க? அவங்களோட அந்த ஃபீலிங் எப்படி, உணர்வு என்ன மாதிரி இருக்குது?
ம், எல்லா மக்களும் இருக்கணும், நல்ல ஒரு ஃபீலிங்காக இருக்குது. வேறு என்ன? ம், யாழ்ப்பாணம்.
நீங்க எந்த இடத்துல இருந்து வாரீங்க? யாழ்ப்பாணம் எங்க?
கச்சேரி.
கச்சேரி. அம்மாவோட கதைப்பா. அப்படி ஆமா, நீங்க எங்களுடைய லாங்குவேஜ்லேயே கதைக்கலாம், பிரச்சனை இல்லை.
ඔව්, මම හැම අවුරුද්දෙම වගේ ආවා nallur. ෆස්ට් ටයිම් තමයි මේ ෆෙස්ටිවල් ආවේ. මං ගොඩක් විශ්වාස කරනවා මගේ දුව මුරුගන් ප්‍රේයර් ඔන්ලි. මං විශ්වාස කරන්නේ මගේ ගොඩක් දේවල් සක්සස් වෙලා තියෙන මුරුගන් වැන්දහම සහ මම අසනීපෙන් ඉන්නේ. ලොකු අසනීපයකින්. ඒකට මං ට්‍රීට්මන්ට් තියෙද්දි ඒක අවොයිඩ් කරලා තමා මම මේක ෆෙස්ටිවල් වලට ආවේ. හොස්පිටල් වල ඉඳලා මට ආස වුණා ෆෙස්ටිවල් වලදී ඇවිල්ලා මුරුගන්ව වඳින්න. Uh, sometime my last time, next time I will try festival time.
எனக்கு புரியலை. எனக்கு
அவக்கு ட்ரீட்மெண்ட் நடக்குது, கேன்சர்.
நான் என்ன சொன்னா அவங்களுக்கு விளங்கும் தமிழ்ல? நான் சொன்னா விளங்குமா? நான் நீ நான் சொல்றதை நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணுங்க. ஆமா, எதுக்குமே கவலைப்படாதீங்க. வாழ்க்கையில சந்தோஷமா இருங்க.
Don't worry.
எல்லாமே கடந்து போகணும். எல்லாருக்குமே இது ஒரு பிரச்சனை இருக்கும். நான் இப்போ சொல்றத இப்போ நான் ஆறுதலாக எடுக்கிறதோ என்ன எனக்கு தெரியலை. இப்போ நான் சொல்றதை ஆறுதலாக எடுக்கிறத விட அதை ஒரு சந்தோஷமான தருணமா எடுங்க, சந்தோஷமா இருங்க.
සන්තෝෂම් සන්තෝෂම්.
வேற என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
ඊළඟ අවුරුද්දත් මම එනවා ෆෙස්ටිවල්. මම හිතනවා මම සනීප වෙනවා කියලා. මම එනවා. සහ පූජාව බාරගත්තා. බාර ගන්නවා. මට හරි සතුටුයි අද දවස. ගොඩාක් දේවල් වැන්දා. මං දැන් ඊයේ හවස ඉඳලම වඳිනවා. අද හවසත් වඳිනවා. මං ගොඩක් සතුටින්.
அவங்க சொன்னதை இருக்கா சொல்லுங்க. உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது, இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட்.
இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுவீங்களா?
She's so happy.
ம்,
Last uh, evening also she came here to pray Murugan. Mm, she believes that she can come next time also.
Okay. மற்ற உங்களோட சந்தோ இப்போ என்ன என்ன மாதிரி இருக்கு இந்த இடத்துல வந்து நிற்கிறது?
This place is so divine. I love Murugan. I pray every day, hundred and eight times, uh, writing Om Muruga and Om Saravana Bhava like that. Mm, I, I'm always praying Om Muruga, Om Muruga. That's the thing.
Okay, thank you so much. ஆமாம், நீங்கள் ஹாப்பியாக இருங்க. நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண இல்லை தானே?
நோ.
சந்தோஷமா இருங்க. சூரிய பகவான் தற்பொழுது வெளியில் வர அந்த கண்கொள்ளா காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. நாதஸ்வரங்கள், மேளங்கள், ஒலிகள் எழுப்பப்படும் போது தொடர்ந்து அவ்வளவு சத்தத்தோடு சூரிய பகவான் வர அந்த காட்சியை பாருங்க. இன்றைய நாள் அந்த வார வாகனம் ஒரு ரதம் போன்ற ஒரு வாகனம். அந்த வாகனத்தையும் நான் உங்களுக்கு அழகாக காட்டுறேன் பாருங்க. எங்களுடைய பௌத்த பிக்குகள் அதோட சிங்களவர்கள் எல்லாருமே கோயிலுக்குள்ள போற அந்த காட்சியை பாருங்க. பாருங்க, எங்களோட பௌத்த பிக்கு எங்களோட காவடியார் ஆட்டங்களை பார்த்து ரசித்து உள்ள போறார். Good morning. Yeah, do you speak Tamil? Uh, English?
Sinhala.
Sinhala. Yeah, uh, please share your experience Nallur temple.
Kadulu. Kadulu Vidyasagar.
Sorry.
Piruvena.
Uh, Nallur temple எப்படி இருக்கு?
Very good, very good.
Very good. <laughs> Okay. பாருங்க, அவர் எங்களுடைய nallur உள்ள கோயில வழிபடுறதுக்கு போற காட்சி தான் நீங்க இப்ப பாக்குறீங்க. ஏன் கணக்கு? சரி, நல்லம்.
நல்ல முக்கியம்.
ஓகே. எங்களுடைய பௌத்த பிக்குவானவர் இந்த பாதை ஊடாக உள்ள போனவர். ஆனா எங்க என்னண்டா எங்களுக்கு ஒரு இங்க ஒரு விதிமுறைகள் ஒன்று இருக்குது. இந்த பாதை ஊடாக உள்ள போகல. அதாவது உள்ள போறதுக்குன்ற ஒரு பாதை இருக்கு, வெளியில வாரதுக்குன்ற ஒரு பாதை இருக்கு. பாருங்க, இப்ப பௌத்த பிக்கு இப்ப உள்ள போற விடயத்தை தான் நீங்க பாக்குறீங்க. பாருங்க, எங்களுடைய கோயிலை தரிசிப்பதற்காக பௌத்த பிக்கு உள்ள போற காட்சியை தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. விதிமுறைகள், அதாவது எங்களுடைய ஆலயத்துக்கான விதிமுறைகள் எல்லாமே யார் வந்தாலும் அதை கடைபிடிக்க வேண்டியது ஒரு கட்டுப்பாடு. அதாவது நல்லூருக்கண்டு பல விதிமுறைகள் இருக்கு. அந்த விதிமுறைகளை மதித்து உள்ள போவதே நன்று. பாருங்க, எங்களோட பிக்கு உள்ள போற காட்சி. மெது மெதுவாக சூரிய பகவான் அந்த ரதத்தில் ஏறி வார அந்த கண்கொள்ளா காட்சியை பாருங்க. இந்த நேரங்கள்ல எங்களுடைய குருக்களால் பூக்கள் தூவப்பட்டு தீபங்கள் காட்ட காட்டப்படும் அந்த காட்சியை தான் இப்ப பாக்குறீங்க. பாருங்க, ரதம் போன்ற அமைப்பில் எங்களை சூரிய பகவான் தனது மனைவிமாருடன் வெளியில வர அந்த காட்சியை பாருங்க. ரதத்தை பாருங்க.
சரியாக சூரிய பகவானை எங்களுடைய வெளி வாசல்லேருந்து வெளிப்புறம் கொண்டு வர அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த நேரம் வெளியில் நிற்கிற பக்தர்களை நீங்கள் பாருங்கள், இவ்வளவு பேர் பக்தி பூர்வமாக எங்களுடைய சூரிய பகவானை வழிபடுறதுக்காக வந்து நிற்கிறாங்க பாருங்கள். அதோட நான்கு சக்கரம் உள்ள இந்த சூரிய பகவானுடைய தேர் அமைப்புள்ள வாகனம். நாங்கள் தொடர்ந்து இந்த காட்சியை பார்க்கலாம். சூரிய பகவான் கிழக்கு புற வாசல்லேருந்து தெற்கு புற வாசலுக்கு திரும்பின அந்த அழகிய காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. சூரிய பகவானுடைய இந்த ரதம் என்ன மாதிரி இருக்குது, சூரிய பகவான் எப்படியான அலங்காரங்களை வந்திருக்கிறார், அந்த காட்சியம் நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். பாருங்கள், எங்களுடைய ராஜகோபுரத்தில் சூரிய பகவான் திரும்புகிற அந்த காட்சியை பாருங்கள், எவ்வளவு கண்கொள்ளா காட்சி அது. பாருங்கள், இந்த இடங்களிலெல்லாம் அதிகளவாக மாலை நேரங்களை மட்டும்தான் இந்த மண்டபப்படி வைப்பாங்க. ஆனால் இன்றைய தினம் அதிகாலை வேளையெல்லாம் மண்டபப்படிகள் வைத்து சூரிய பகவானை வரவேற்கிற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. பாருங்கள், ஐயா பூக்கள் போட்டு கும்பிட போகிறார், தீபங்கள் காட்ட போகிறார். பாருங்கள், தொடர்ந்தும் தெற்கு புற வாசலை நோக்கி அசைஞ்சு எங்களுடைய சூரிய பகவான் போகிற காட்சியை தான் பார்க்குறீங்க. சூரிய பகவானுடைய இந்த ரதம் பற்றி சொல்லணுமாண்டா பாருங்கள், ஏழு குதிரைகள் அந்த பாய்ந்து ஓடுவது போல ஒரு காட்சி உள்ள ஒரு காட்சியை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட இந்த ரதத்தில் பாருங்கள் நான்கு சக்கரம் பூட்டப்பட்டிருக்கின்றது. அந்த நான்கு சக்கரத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த சக்கரத்தையும் சுழட்டி கொண்டு வர, அதாவது உருட்டி கொண்டு வர அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. அதோட இந்த ரதத்தில் இருக்கிற வேலைப்பாடுகள் சம்மந்தமாக பார்ப்போம். இந்த ரதத்தில் வேலைப்பாடுகள் பாருங்கள், முன்னுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏழு குதிரைகள் பாய்ந்து ஓடுவது போன்ற ஒரு காட்சி அமைப்பிலையும், மற்ற ரதத்தின் சிற்கள் நாலு சிற்கள் இருக்கின்றது. அதோட சிற்களுக்கு மேலே இருக்கிற அந்த வேலைப்பாடுகள் எல்லாமே ஒரு பாதுகாவலர் சிற்பங்களும் அழகாக அந்த வேலைப்பாடுகள் செய்திருக்கிற காட்சியை பார்க்கலாம். அந்த பாதுகாவலர் சிலைக்கு மேலே பாருங்க ஒரு தாமரை பூ இருக்கிற அந்த ஒரு அலங்காரத்தையும் அவ்வளவு தத்ரூபமாக செய்திருக்கிறாங்க. சிற்பங்கள் எல்லாமே அவ்வளவு சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம்.
இதில் பாருங்கள், ஒரு சிறிய பிள்ளை ஒரு ஆள் குழந்தை காவடி எடுத்துக்கொண்டு போகிற அந்த காட்சி உண்மையாகவே அவ்வளோ ஒரு அமைப்பான அழகான காட்சி பாருங்கள். அதோட பக்தர்கள் எல்லாருமே சூரிய பகவானை வணங்கி கொண்டு வர காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க பாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். சைவ சமயத்தவர்கள் இயற்கை தெய்வமாகிய சூரியனுக்கு உயர்ந்த மதிப்பு கொடுப்பவர்கள்.
சரியாக தெற்கு
நவக்கிரகங்களிலே ஒன்றாக சூரிய பகவானை வணங்குவோம். தமிழர் பண்பாட்டிலே தைப்பொங்கல் தினத்திலே சூரிய பகவானுக்கு பொங்கி படைக்கின்ற பாரம்பரியம் உண்டு. சைவ மக்கள் சிவ சூரியனாகத்தான் சூரியனை கருதுவார்கள். வைஷ்ணவர்களும் சூரியனை தெய்வமாக வணங்குவார்கள். சூரியனையே தனி கடவுளாக வழிபாடு செய்கின்ற சௌர மதத்தவர்கள் வட இந்தியாவிலே இருக்கிறார்கள். எதுவாக இருந்தாலும் தமிழர் பண்பாட்டிலே கதிரவன் என்றும் பகலவன் என்றும் தினகரன் என்றும் பல நாமங்களால் சூரியனை ஆதித்தன் என்றும் வழிபாடு செய்கின்ற ஒரு பாரம்பரியம் உண்டு. அந்த வகையிலே nallur கந்தசுவாமி கோயிலே வருடந்தோறும் சூரிய பகவானை வீதி வலம் கொண்டு வந்து ஏழு குதிரைகளிலே அவன் இந்த உலகத்தை ராட்சியம் செய்வகின்ற புராண வரலாற்றை அடிப்படையாக கொண்டு ஏழு குதிரையிலே இருத்தி அவனை அடியவர்கள் வலங்கொண்டு வருகிற காட்சியை கண்டு கொண்டிருக்கிறோம். உலகத்துக்கு விடிவு தருகின்ற வெளிச்சம் தருகின்ற அந்த கடவுள் இயற்கையின் மாபெரும் சக்தியாக போற்றப்படுகின்றது. அந்த மாபெரும் சக்திக்கு மதிப்பு கொடுக்கிற நாள் தான் இன்றைய நாள். நன்றி.
சரியாக இப்போ நாங்கள் மேற்குப்புற வாசலில் நிற்கிறோம் பாருங்கள். இந்த மேற்குப்புற வாசல் மண்டபப்படியில் ஒரு முருகனுடைய வேல் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம் பாருங்கள். மெது மெதுவாக மோ எங்களுடைய சூரிய பகவான் மேற்குப்புற வாசல் வர அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. சூரிய பகவானுடைய அலங்காரம் சம்பந்தமாக நாங்கள் சொல்லி ஆகணும். ஒரு மரூன் மரூன்னு தான் சொல்லலாம். ஒரு மஞ்சள் ஒரு மரூன் கலர் மாலைகளாலும் தங்க ஆபரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு போகிற அந்த காட்சியை பார்க்குறீங்க. அதோடு அந்த தாமரை மொட்டுக்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கிற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இந்த சூரிய பகவானுடைய தேர் அமைப்புகள், அவருடைய அலங்கார அமைப்புகள், இந்த குதிரைகளை திரும்ப உங்களுக்கு அழகாக காட்டுறேன் பாருங்க. அந்த சிற்களை அசைச்சு கொண்டே போகிறாங்க.
நீங்கள் பார்க்குற இந்த கோபுரமானது வடக்கு புறவாசல் கோபுரம். இந்த கால வேளைகளில் பாருங்கள், அவ்வளோ பக்தர்கள் சூரிய பகவானை வணங்க நிற்கிறாங்க. அதோட பிரசாதம் கொடுக்கப்படுகின்ற காட்சியும் நீங்கள் பார்க்கலாம். இந்த இடங்களே மண்டபப்படிகள் வைத்து தீபங்கள் காட்டி சுவாமியை வழங்குற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. தொடர்ந்து வடக்கு புற வாசல் அருகாமை சூரிய பகவான் அசைந்து வர காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் இப்போ பார்க்குற இந்த காட்சியானது மேற்கு புற வாசல்லேருந்து, அதாவது வடக்கு புற வாசல் சுவாமி, அதாவது எங்களுடைய சூரிய பகவான் திரும்பி போகிற அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. வடக்கு புற வாசல் கோபுரத்தை பாருங்கள். அந்த சில்லை அசைக்கும் போது அந்த பறந்து போகிற மாதிரியே இருக்கு இந்த தேர் பாருங்கள். அந்த காட்சியை பார்க்கலாம். இந்த இடங்கள்ல மண்டபப்படிகள் எல்லாம் வைக்கப்பட்டு பிரசாதம் கொடுக்குற அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த இடம் வடக்கு புற வாசல், அதாவது கோபுரத்துக்கு முன்புறம். எங்களுடைய புலம்பெயர் நாட்டவர்களும் இந்த காவடி ஆடுற காட்சியை கண்டு பிரமித்து அருகாமை போய் பார்க்குற அந்த காட்சியை தான் பார்க்க போகிறீங்க. அவங்களோட கதைப்போம், கேட்டு பார்ப்போம், கதைக்கிறாங்க இல்லையான்னு பார்ப்போம். அதோட அதை பிரமிப்பாக பார்த்து காணொலி ஒன்று பதிவு செய்கிறாங்க பாருங்க. சிறுவர்கள் அந்த காவடி ஆடுற அந்த காட்சியையும் அவங்க வியப்பாக பார்த்து பதிவு செய்கிற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம் பாருங்க. சரியாக இப்போ எட்டு மணி ஆக போகின்றது பாருங்க. முன் கோபுரத்துக்கு சூரிய பகவான் வந்த காட்சியை பார்க்கலாம். மெது மெதுவாக சூரிய பகவான் எங்களுடைய உட்புறம் போகிற கிழக்கு வாசல் கோபுரத்துக்கு திரும்புகிற காட்சியை நாங்கள் பார்க்கலாம். இந்த நேரங்களில் பக்தர்கள் எல்லாருமே காவடிகளையும் எடுத்து எங்களுடைய தங்களுடைய நேர்த்தி கடனை நிறைவு செய்து கொண்டு கொண்டு வராங்க. அதோட சிறுவர்கள் எல்லாருமே பாருங்கள் காவடிகளும் எடுத்து தங்களுடைய நேர்த்தி கடனை நிறைவு செய்கிறாங்க பாருங்க.
பிரதான குருக்கள் எல்லாருமே சூரிய பகவானை வரவேற்கிறதுக்காக நிற்கிற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. இந்த இடங்களில் அதிகளவான மேளங்கள் சத்தங்கள் இசைக்கப்படும். சூரிய பகவான் இன்னும் சில மணித்துளிகளில் உள்ளே போகிற அந்த காட்சியை தான் பார்க்க போகிறீங்க. மாலை வேளைகளில் எவ்வாறு முருகனை உள்ளே கொண்டு போவாங்களோ அதே மாதிரி அந்த கற்பூர தீ சட்டியை மூணு தடவை சுற்றி மேளங்கள் நாதஸ்வரங்கள் இசைக்கப்பட்டு சூரிய பகவானை உள்ளே கொண்டு போகிற காட்சியை பார்க்கலாம். இந்த நேரங்களில் வெளியில் நிற்கிற பக்தர்களை நீங்கள் பார்க்கலாம். நாதஸ்வரங்கள் மேளங்கள் இசைக்கிற அந்த இசைன்ற ஒரு அந்த இசை அவ்வளவு அழகாக இருக்கின்றது. சூரிய பகவானை மெது மெதுவாக உட்புற வாசலை கொண்டு போகிற காட்சியை பாருங்க. பக்தர்களை பாருங்க, சுவாமியை தூக்கிட்டு போகிற பக்தரை பாருங்க, அவ்வளவு சரிசமனாக தூக்கிட்டு போகிறாங்க. சூரிய பகவானை இறக்கி உள்ளே கொண்டு போக போகிறாங்க. பாருங்க, சூரிய பகவானை கொண்டு போனதன் பிறகு வெளிப்புற வாசல் எல்லாமே அடைக்கப்பட்டு அந்த செங்கோல் வச்சு பூட்டப்படுற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க.